அடுத்தது விஜயை பற்றி அன்பில் மகேஷ் ஒன்று சொல்லியிருக்கார். விஜய்க்கு நாங்கள்லாம் தொல்லையே கொடுக்கறதில்ல அப்படின்னு சொல்லியிருக்கார். விஜய்க்கு எந்த தொல்லையும் எந்த தொந்தரவும் கொடுப்பதில்லை அப்படின்னு அன்பில் மகேஷ் சொல்லியிருக்கார். இது விஜய் அவர்கள் தான் பதில் சொல்லணும். இருந்தாலும் நமக்கு தெரிஞ்சதில் நம்ம பதில் சொல்லுவோம். விக்கிரவாண்டிக்கு மாநாடு நடத்தினார் விஜய், அதுக்கு இடம் கொடுக்கக்கூடாதுன்னு இடம் கொடுத்தவங்கெல்லாம் மிரட்டினதாக அப்போவே ஒரு செய்தி வந்தது மீடியாவில். அப்போ விஜயே பல தடவை சொல்லியிருக்காரு, நிறையா தொந்தரவு கொடுக்குறாங்க எங்களுக்கு. அப்போ விக்கிரவாண்டி மாநாட்டிலேயே ஆரம்பிச்சிருச்சு தொல்லை. அதுக்கப்புறம் தான் இவங்க பெரிய லெவலில் கொடுத்து சில இடங்களெல்லாம் அவங்களே விலைக்கு வாங்கினதெல்லாம் சொன்னாங்க. அப்படி தான் அந்த இதெல்லாம் நடத்தப்பட்டது. அப்போ தொந்தரவு அங்கேயே ஆரம்பித்தது. அதுக்கடுத்தது விஜய் பிரச்சாரத்துக்கு போனால் அங்கெல்லாம் ஒரே இது அனுமதியே கொடுக்கறதில்ல. முன்ன அதுக்கு ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி தான் அனுமதி கொடுக்குறது. அப்படியெல்லாம் பண்ணாங்கன்னு விஜய் சொன்னார். அப்படி அனுமதி கொடுத்தாலும் கேட்கிற இடம் கொடுக்கறது இல்லைன்னாரு. இதெல்லாம் தொந்தரவு தொல்லை இல்லையா, தொந்தரவு இல்லையா? கேட்குற இடம் கொடுக்கறது இல்லையே நீங்கள் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. அப்போ எந்த தொல்லையும் தருவதில்லை, தொந்தரவும் தருவதில்லைன்னு அர்த்தம். கரூர்லேயே வந்து அவங்க கேட்ட இடம் கொடுக்காம இன்னொரு மாற்று இடம் கொடுத்ததுனால தான் இந்த விபத்தே நடந்ததுன்னு சொன்னாங்களே. அப்போ அது தொல்லை இல்லையா, தொந்தரவு இல்லையா? ஆக அதுக்கடுத்தது நீங்கள் தொல்லை கொடுத்தீங்களா தொந்தரவு கொடுத்தீங்களாங்கிறத சிபிஐ விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க சிபிஐ நிறைய விஷயத்தை எடுத்துட்டாங்க. அவங்க அறிக்கையாக உச்சநீதிமன்றத்தில் கொடுக்க போகிறாங்க. அந்த அறிக்கை வரும்போது விஜய்க்கு தொந்தரவு கொடுக்கப்பட்டதா இல்லை தொல்லை கொடுக்கப்பட்டதாங்கிறத நாட்டு மக்களுக்கு தெரிஞ்சிருப்பது. விஜய் அங்கே போகும்போதெல்லாம் கரண்ட்டு கட்டாச்சுன்னு எல்லாம் சொன்னாங்களே, அது தொல்லை இல்லையா, தொந்தரவு இல்லையா? ஆக இந்த மாதிரி அவருக்கு கிடைத்த தொல்லைகள் தொந்தரவுகள் ரொம்ப அதிகம். இன்னும் இருக்குது, இன்னும் 4 மாதம் இருக்குல்ல, இன்னும் எத்தனை தொல்லை வருதுன்னு பாருங்கள். அவர் படம் ரிலீஸ் ஆக போகுது ஜனநாயகன், அதுக்கு என்னென்ன நடக்க போகுதுன்னு பாருங்களேன். எம்ஜிஆர் உலகம் சுற்றும் வாலிபன் படத்தை ரிலீஸ் பண்ண முன்னப்பட்ட பாடு, திமுகவிலிருந்து அவரை டிஸ்மிஸும் பண்ணிட்டு அந்த படத்தை நெகட்டிவையே தீ வச்சு கொளுத்துவேன்னு இல்லை ட்ரை பண்ணாங்க. ஜெமினி லேபில் அந்த படம் நெகட்டிவே வரக்கூடாது, வந்தால் தூய் வச்சு கொளுத்தணும்னு சொல்லி அவருக்கு உலகம் சுற்றும் வாலிபன் வெளிவந்தால் அது சேலையை கட்டிக்கிறேன்னா திமுக தலைவர்கள் பேசுனாங்களா இல்லையா? அப்போ எம்ஜிஆருக்கு எப்படிப்பட்ட தொந்தரவு கொடுக்கப்பட்டது? பாம்பேயில் கலர் ப்ராசஸிங் பண்ணி அங்கேருந்து ஸ்டண்ட் மாஸ்டருங்களோட தனி விமானத்தில் வந்து இறக்கி மதுரை மீனாட்சி தியேட்டரில் மொத மொத அந்த படத்தை ரிலீஸ் பண்ணார். எவ்வளவு தொல்லைகளை அனுபவித்திருப்பார், எவ்வளவு துயரங்களை அனுபவித்திருப்பார். அப்போ தொல்லையும் துயரமும் எதிர்கட்சிக்கு கொடுக்கிறதுங்கிறது உங்களுடைய வாடிக்கையாச்சே.
அவருக்கு தொல்லை கொடுப்பதில்லை, தொந்தரவு கொடுப்பதில்லைன்னு சொன்னால் எப்படி? இப்போ ஜனநாயகன் வெளியில் வரப்போகுது, எவ்வளோ தொந்தரவு கொடுக்குறாங்கன்னு பாருங்கள். என்ன லிஸ்ட்டு போட்டு வச்சுருப்பாங்க இப்போ கொடுக்குறது. இதுக்கு முன்னாடி பல படங்களுக்கு தொந்தரவு கொடுத்தாங்களே. இருவருன்னு ஒரு படம் எடுத்தார் மணிரத்னம். அது கருணாநிதி அவர்களையும் எம்ஜிஆர் அவர்களையும் இரண்டு கதாபாத்திரங்களாக வைத்து பண்ணார். அதில் கருணாநிதியை வந்து ஓரளவு தாக்கி எடுத்திருப்பதாக நினைத்து அந்த இருவர் படத்தை வந்து ரிலீஸ் முடிஞ்சதுக்கப்புறம் அதை ஓட விடாமல் பண்ணுறதுக்கு என்னென்ன பண்ணாங்கங்கிறது மிகப்பெரிய கதை. அந்த கதையை தனியாக சொல்கிறேன். அதுக்கடுத்தது முதல்வன் எடுத்தார் சங்கர். அதில் வந்து ரகுவரன் பாத்திரம் கருணாநிதி அவர்களுடைய பாத்திரத்தை பிரதிபலிக்கிறது அப்படின்னு சொல்லி அந்த படத்தை மதுரையில் என்னென்ன பிரச்சனைகள்லாம் பண்ணாங்க, மு க அழகிரி பண்ணார் அப்படிங்கிறது பெரிய கதை. அப்போ இத்தனை எதிர்கட்சிகளுக்கெல்லாம் எல்லாத்துக்குமே இவ்வளவு தொந்தரவை கொடுத்துட்டு விஜய்க்கு நாங்கள் எந்த தொந்தரவும் கொடுப்பதில்லை, கொடுத்ததில்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? ஜனநாயகன் படம் ரிலீஸ் ஆகும் வரை அதற்கு நிச்சயம் பல தொந்தரவுகளையும் நிச்சயம் இவர்கள் கொடுப்பார்கள் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அதனால் அன்பில் மகேஷ் வந்து பொய்யான கருத்துக்களை பதிவு செய்யாதீர்கள் அப்படிங்கிறது அடுத்த கட்ட கருத்து. அடுத்தது உலகச் செய்திகள். இப்போ வங்காளதேசத்தில் ஷேக் ஹசீனா அவங்க தான் வந்து பிரதமராக இருந்தாங்க. அங்கே மிகப்பெரிய புரட்சி, இராணுவ புரட்சி ஏற்பட்டு அவங்க அங்கேருந்து தப்பித்து இந்தியாவுக்கு வந்திருக்காங்க. இந்தியாவில் தான் அவங்களுக்கு தனி இடம் கொடுத்து அவர்களை பாதுகாப்பாக வச்சுருக்காங்க. இந்த ஷேக் ஹசீனாவை பற்றி அவங்கள பற்றி பல பேருக்கும் தெரியாது. இவருடைய தந்தை தான் முஜிபுர் ரஹ்மான். அவர் தான் வங்கதேசத்தை, வங்க நாட்டை தனி நாடாக பிரிக்க வேண்டும் என்ற போராட்டத்துக்கு தலைமை தாங்கியவர். இந்திரா காந்தி அப்போது பாகிஸ்தானை இரண்டாக உடைக்க வேண்டும் என்ற ராஜதந்திரத்தை மனதில் வைத்து முஜிபுர் ரஹ்மானுக்கு தன்னுடைய ஆதரவை கொடுத்து அவருடைய போராட்டத்துக்கு இதை கொடுத்து பாகிஸ்தானை இரண்டாக உடைத்து வங்காளதேசத்தை உருவாக்கியவர் இந்திரா காந்தி. நம்ம படம் 1 லட்சம் படம் உள்ளே போச்சு வங்களாதேசத்துக்கு. அங்கே இருந்த பாகிஸ்தான் இராணுவத்தை அடித்து துரத்தினாங்க. மிகப்பெரிய சரித்திர வெற்றி அது. 1 லட்சம் படைகளும் உள்ளே போய் யாருமே எதிர்பார்க்காத வகையில் விமானத்திலிருந்து பாராசூட்டில் இறங்கினார்கள் 1 லட்சம் இந்திய வீரர்கள். பாகிஸ்தான் இராணுவம் சுற்றி வளைக்கப்பட்டு அங்கிருந்து விரட்டப்பட்டது. முஜிபுர் ரஹ்மானை பிரதமராக்கினார் இந்திரா காந்தி. அப்படி உருவானதே வந்து வங்காளதேசம் உருவானதே, பங்களாதேஷ் என்று சொல்லக்கூடிய வங்காளதேசம் உருவானதே இந்திரா காந்தியால் தான். அப்போது அதற்கு தலைவராக இருந்தவர் முஜிபுர் ரஹ்மான். ஆனால் இடையிலேயே அவர் சுட்டுக் கொல்லப்பட்டார்.
அதற்கப்புறம் தான் அவருடைய மகள் தான் வந்து இந்த ஷேக் ஹசீனா. மக்கள்லாம் அவர் மேலே வச்சிருந்த நம்பிக்கையில் ஷேக் ஹசீனாவுக்கு ஓட்டு போட்டாங்க. ஷேக் ஹசீனா வந்து அதுக்கப்புறம் தான் பிரதமராக ஆனார். ஆனால் இப்போ அவருக்கு மரண தண்டனை கொடுத்துருக்காங்க. இதே மாதிரி பாகிஸ்தானிலும் வங்களாதேசத்திலும் இப்படித்தான் தலைவர்களுக்கு பாதுகாப்பு கிடைப்பதில்லை. ஜனநாயகம் அங்கு எப்போதுமே நிலைத்து நிற்பதில்லை. பாகிஸ்தானில் பார்த்தீங்கன்னா ஜுல்ஃபிகார் அலி பூட்டோ அப்படின்னு ஒரு பிரதமர் இருந்தார். அவர் வெளிநாடுகளிலிருந்து படித்தவர், ரொம்ப இன்டெலிஜென்ட்டு, ரொம்ப அறிவு சார்ந்த ஒரு மனிதர். அவர் பிரதமரானார், ஜுல்ஃபிகார் அலி பூட்டோ. இராணுவம் வந்து அவர் மேலே குற்றச்சாட்டுகளை கொண்டாந்து அவரை தூக்கில் போட்டாங்க. இதே பாகிஸ்தான் பிரதமராக இருந்தவர் ஜுல்ஃபிகார் அலி பூட்டோவின் மகள் தான் வந்து பெனாசிர் பூட்டோ. அவர் அரசியல் கட்சிக்கு தலைவராக இருந்தார், ஆட்சிக்கெல்லாம் வந்தார், பிரதமராகலாம் இருந்தார். அவரை சுட்டு கொண்டாங்க. பாகிஸ்தானுடைய வரலாறு. இன்றைக்கு இம்ரான் கான் ஜெயிலில் இருக்கார். நவாஸ் ஷெரீஃப்னு சொல்லக்கூடிய அன்று பிரதமராக இருந்தவர் இந்த எலெக்ஷன்லேயே போட்டி போட முடியல, பல ஆண்டு காலம் சிறையில் இருந்தார். இந்தியாவை ஒப்பிடும்போது இப்போ தான் இந்தியாவை எவ்வளவு நம்ம ஜனநாயகம் தழைத்து நிற்கிறது. நமது அண்டை நாடுகான பாகிஸ்தானிலும் வங்களாதேசத்திலும் ஜனநாயகத்துக்கு இடமே இல்லை. தலைவர்கள் கொல்லப்படுவார்கள், தலைவர்கள் தூக்கிலிடப்படுவார்கள். இப்போது கேட்குறாங்க, வங்காளதேச இராணுவ தளபதி என்ன கேட்குறாங்க, ஒழுங்காக ஷேக் ஹசீனாவை எங்கிட்ட ஒப்படைங்க, அவங்களுக்கு மரண தண்டனை கோர்ட்டு கொடுத்துருச்சுங்கிறாங்க. அதனால் மோடி அரசாங்கம் எந்த சூழ்நிலையிலும் ஷேக் ஹசீனாவை வங்காளதேச இராணுவத்துடன் ஒப்படைக்கக்கூடாது. மனித நேயத்திற்கு நம்ம மதிப்பு கொடுக்கணும். வங்காளதேசத்தோட நம்ம இதுவே வர்த்தகமெல்லாம் பாதிக்கும், வங்காளதேசத்துடன் உறவு பாதிக்கும், எதை பற்றியும் கவலை இல்லை. மனித நேயத்திற்கு துணை நிற்க வேண்டும் மோடி அரசாங்கம். இதுவரை மனித நேயத்துக்கு துணையாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் தான் ஷேக் ஹசீனாவுக்கு இவ்வளவு பெரிய பாதுகாப்பை மோடி அரசாங்கம் கொடுத்து கொண்டிருக்கிறது. இனியும் அதை கொடுக்க வேண்டும். எந்த சூழ்நிலையும் ஷேக் ஹசீனாவை வங்காளதேசத்துக்கு அனுப்பி அவரை தூக்கிலிடுவதற்கு அனுமதிக்கக்கூடாது.